ஏதாவது நீ செஞ்சியா? எதுவுமே இல்ல. வேலை இல்லாத காரணத்தால் தான்டா இங்க ஜாதி சண்டையே வருது. இந்த ஜாதி பிரச்சனை, அந்த ஜாதி பிரச்சனை, இந்த ஊர் பிரச்சனை. பள்ளிக்கூடத்துல ஜாதி இருக்கு. நீ வேலையை கொடுத்தனா அவன் வேலையை பார்த்துட்டு போவான். ஏன் சண்டை போட போறான்? சென்னையில எங்கேயாவது ஜாதி சண்டை இருக்கா? இல்ல. ஏன்னா எல்லாம் வேலையில இருக்கிறான், அவன் வேலையை பார்த்துட்டு போறான். ஏன் ஜாதி சண்டை வருது? அவனுக்கு வேலை இல்ல, படிப்பு இல்ல, தொழில் இல்ல. அது இல்லாம நீ செய்யற அரசியல், உனக்கு ஓட்டு வேணும், இந்த ஜாதியை தூண்டி விட்டு அந்த ஜாதி, அந்த ஜாதி தூண்டி விட்டு இந்த அடிக்க ஜாதி அரசியல்னாலே அது திமுக தான். நீ தான் பண்ற. எங்க நோக்கம் என்னய்யா? கீழ் ஜாதி, அடக்கப்பட்ட ஜாதி, ஒடுக்கப்பட்ட ஜாதி, அடிமையாக்கப்பட்ட ஜாதி, வஞ்சிக்கப்பட்ட ஜாதி எல்லாம் படிக்கணும், வேலைக்கு போகணும். அதான் எங்களோட நோக்கம். அதுக்கு தான் நாங்க போராடிட்டு வரோம். அதுக்கு தான் போராட்டம் செஞ்சிட்டு இருக்கிறோம். அதான் எங்க கட்சியை நாங்க தொடங்கி இருக்கிறோம். அதுதானே சமூக நீதி. நாங்க எதுக்கு போராடுறோம்? உங்கள் உரிமைகளுக்காக. உங்கள் பிள்ளைகள் படிக்கணும். உன் புள்ள படிச்ச புள்ள கூட வேலைக்கு போகணும், சுயமரியாதை வாழணும். உன் புள்ள ஒண்ணு நீ கால் மேல கால் போட்டு நீ சாப்பிடணும், உன் பிள்ளைய. அதான் ஏன் முன்னேற்றம். அதற்கு போராட்டம், ஆர்ப்பாட்டம், போராட்டம், ஆர்ப்பாட்டம், ஜெயிலு சொன்னாங்க பாரு. 90 வயசுல நான் ஜெயிலுக்கு போறேன். ஏன்? உன் புள்ள படி, உன் புள்ள வேலைக்கு போகணும், சமூக நீதிக்காக. ஆனா திமுக பேசுவதுதான் சமூக நீதி, சமூக நீதி, சமூக நீதி. ஸ்டாலின் முதலமைச்சர் அவர்களுக்கும் சமூக நீதிக்கு ஏதாவது சம்பந்தம் இருக்காயா? எந்த சம்பந்தம் இருக்காயா? ஒரு சம்பந்தமும் கிடையாது. அதான் நான் கேட்கிறேன். இந்த பகுதி வளர்ச்சி அடைய வேண்டும், மதுரை வளம் பெற வேண்டும். மதுரை மட்டுமில்ல, தென் மாவட்டங்கள் வளம் பெற வேண்டும், தொழிற்சாலைகள் தொடங்க வேண்டும். இவ்வளவு காலமா ஆண்டாங்களே, 60 வருஷமா ஆண்டுட்டு வராங்களே திமுக. இதற்கு என்ன பதில் சொல்லுவாங்க? ஒன்னும் கிடையாது. அவங்களுக்கு பதில் சொல்வதற்கு எதுவும் கிடையாது, எதுவும் இல்ல. ஒரு ஆறு, வைகை ஆறு, எத்தனை பாடல்கள், எத்தனை வரலாறுகள். வைகை ஆறு, வைகை ஆறுனா அந்த வைகையை திருப்பி போட்டா கை வை. கை வைனா என்ன? அந்த வைகை ஆத்துல கையை வச்சா அப்படியே தண்ணி அப்படியே இருக்கும், சுவையா இருக்கும், ருசியா இருக்கும். ஒரு காலத்துல கை வை. இன்னைக்கு நீ கை வச்ச பாரு, படை, சிரங்கு, சொறி எல்லாம் வந்துரும். நம்ம கள்ளழகர் அதுல இறங்குறாரு, அதுலதான் இறங்குறாரு. கள்ளழகர் கூட 5 லட்சம் பேர் நீங்க இறங்குறீங்க. இந்த வைகை ஆறு இன்னைக்கு இருக்கிற ஆறு என்ன இருக்கு? வெறும் சாக்கடை, சாக்கடை. சாக்கடைன்னா என்ன சாக்கடை? நீங்க குளிக்கிற தண்ணி சாக்கடை கிடையாது, அதை விட மோசம். அது வெளியில என்னால சொல்ல முடியல. அங்க இருக்கிற மேகமலை, வெள்ளிமலை, அங்க தொடங்குற வைகை, பெரியார் அணையில இருந்து தேனி மாவட்டத்துல இந்த மீதி தண்ணி வருது. இங்க கிட்டத்தட்ட 6 அணைகள் இருக்கு வைகைக்கு மேல. நம்முடைய கர்ம வீரர் காமராசர் அவர்கள் கட்டிய அணைகள். அப்படிப்பட்ட ஒரு வைகை ஆறு நம் இயற்கை கொடுத்த வரம். அது வரம், இயற்கை கொடுத்த அந்த வரம் வைகை. அந்த வைகையை காப்பாற்ற துப்பு இல்லாத ஒரு ஆட்சியா? எதுக்கியா உங்களுக்கு ஆட்சி? எதுக்கியா உங்களுக்கு எல்லாம் நிர்வாகம்? எதுக்கு உங்களுக்கு எல்லாம் முதலமைச்சர் பதவி? இயற்கை கொடுத்த வரம் வைகையை காப்பாற்ற துப்பு இல்லாம உனக்கு ஆள தகுதி கிடையாதுயா. இந்த ஆறு நம் தாய்களுக்கு சமம். இதை பாதுகாக்க முடியல, அவ்வளோ சாக்கடை. அந்த இன்னைக்கு இந்த வைகை ஆத்துல நீ நடந்தா போதும், காலெல்லாம் கிருமிகள், வைரஸ், பாக்டீரியா, பங்கஸ், திடக்கழிவு, ரசாயன கழிவு எல்லாம் கழிவுகளும் அந்த ஆத்துல தான் வருது. ஏன் இது நிறுத்த முடியாதா? நிறுத்த முடியாதா? என்கிட்ட குடியா 6 மாதத்துல என்னால நிறுத்த முடியும். 6 மாதத்துல என்னால நிறுத்த முடியும். இது என்னால சாதாரணமா செய்ய முடியும். இதற்கு மனசு வேணும், தைரியம் வேணும். இப்ப இருக்கிற முதலமைச்சருக்கு மனசும் கிடையாது, தைரியமும் கிடையாது, எதுவுமே தெரியாது, எதுவுமே தெரியாது. இதே அன்புமணி ராமதாஸ் 2018 செப்டம்பர் 1, செப்டம்பர் 2, 2 நாள் வைகை ஆற்றை பாதுகாப்போம் என்று நடைபயணத்தை நான் மேற்கொண்டேன். 2 நாள் நடந்து போன எங்க மேகமலை அடிவாரத்திலிருந்து நம்ம RS மங்கலம் ஏரி ராமநாதபுரத்துல அங்க வைகை கலக்குது. அங்க RS மங்கலம் வரைக்கும் 2 நாள் ஊர் ஊரா போய் துண்டு பிரசுரம் கொடுத்து விழிப்புணர்வு. என்ன சொன்ன? எப்படியாவது நம்ம ஆத்த காப்பாத்தணும், வைகை ஆத்த காப்பாத்தணும், எப்படியாவது காப்பாத்தலாம் நான் போட்டேன். 2018 7 வருஷம் ஆயிடுச்சு. இன்னைக்கே நான் சொன்னேன், சாக்கடையா போகுது, சாக்கடையா போகுது, நாசமா போயிடுச்சு. ஆனா இன்னைக்கு 7 ஆண்டுகளுக்கு பிறகு இன்னைக்கு அதை விட மோசமாக, 7 ஆண்டுகளுக்கு பிறகு அதை விட மோசமாக நம்முடைய வைகையா, நம்ம வைகை எவ்வளோ மோசமா, எவ்வளோ மோசம். ஆனால் இன்னைக்கு திமுக முதலமைச்சர், திமுக அமைச்சர்கள், தேர்தல் வருது, பண மூட்டை எடுத்துட்டு வருவானுங்க தேர்தல் நேரத்தில். நீங்களும் எல்லா கோபத்தையும் மறந்துடுவீங்க எலெக்ஷன் நேரத்தில். 500 1000 கொடுத்தா போதும், அதை வாங்கிப்பீங்க. வாங்கிட்டு சரிப்பா இவன் 2000 கொடுத்தான், இவன் இன்னும் 2000 கொடுத்தான், இவனுக்கு 2 ஓட்டு, அவனுக்கு 2 ஓட்டு. அதான் உங்க மனசாட்சி கேட்கல. அடுத்த நாள் டாஸ்மாக் கடை திறந்து அப்புறம் உங்க அடுத்த நாள் அதே கோவம் தான். ஐயோ தப்பு பண்ண, நீங்க செய்யற தப்பு தான், நீங்க போட்ட ஓட்டு தான், நீங்க போட்ட ஓட்டால தான் இன்னைக்கு திமுக ஆட்சி நடத்துறாங்க. நீங்க போட்ட ஓட்டு தான் இன்னைக்கு தெரு தெருவா கஞ்சா விற்கிறாங்க. நீங்க போட்ட ஓட்டு தான் உங்க பிள்ளையெல்லாம் கெடுத்துட்டு இருக்கிறாங்க. நீங்க போட்ட ஓட்டு தான் உங்க வீட்டுக்காரு, உங்க புள்ள, உங்க தாத்தா, உங்க பேர பிள்ளைங்க, சித்தப்பா பெரியப்பாலாம் இன்னைக்கு சாராயத்தை குடிச்சிட்டு இருக்கிறாங்க. நீங்க போட்ட ஓட்டு தான், பெண்கள் போட்ட ஓட்டு. இன்னைக்கு நான் மீண்டும் மீண்டும் நான் சொல்றேன், பெண்களே, தாய்மார்களே, தயவு செய்து திமுகவுக்கு ஓட்டு போடாது. இந்த தேர்தல் நமக்கு, உங்களுக்கு முக்கியமான தேர்தல், உங்களுக்கு முக்கியமான இந்த தேர்தலில் நீங்கள் முடிவு செய்யுங்கள். இன்னும் 6 மாதம் தேர்தல். நான் இங்க ஓட்டு கேட்க வரல, நான் இங்க ஓட்டு கேட்க வரல. இன்னைக்கு தேர்தல் இல்ல, 6 மாதத்துக்கு பிறகு தேர்தல். நான் இன்னைக்கு வந்த நோக்கம், இன்னைக்கு நீங்க முடிவு பண்ணணும் என்ன, யார் வர வேண்டும் என்பதை விட யார் வரக்கூடாது என்ற முடிவெடுங்க. யார் வரக்கூடாது? யார் வரக்கூடாது? திமுக வரக்கூடாது. திமுக வர 1000 காரணம் இருக்கிறது திமுக வரக்கூடாது. ஆயிரம் ஆயிரம் காரணம் இருக்கு. திமுக மீண்டும் வர வேண்டும் என்று யாராவது ஒரு காரணம் சொல்லு, ஒரே ஒரு காரணம். திமுக உங்களுக்கு நல்லது யாராவது ஒரு காரணம் நல்லது செஞ்சிருக்கிறாங்க? ஒண்ணுமே கிடையாது. நாசப்படுத்தி தலைமுறை தலைமுறை நாசம். அதனாலதான் நான் மீண்டும் சொல்றேன்.